வணக்கம். விவசாய தலைவராக இருக்கக்கூடிய ஜெகஜீத் சிங் தல்லேவால் அப்படிங்கிற நபர் தன்னுடைய உண்ணாவிரத போராட்டத்தை 35 நாட்களுக்கும் மேலாக நீடித்துக் கொண்டிருக்கிறார். தற்போது உச்சநீதிமன்றம் உடனடியாக அவருக்கு மருத்துவ உதவிகளை வழங்குமாறு ஆணை பிறப்பித்திருக்கிறது. இப்போது இந்த தல்லேவால் அப்படிங்கிற இருக்கக்கூடிய விவசாயி, அதாவது விவசாயினுடைய தலைவர், மிகப்பெரிய அளவில் உண்ணாவிரத போராட்டத்தை மேற்கொண்டிருக்கிறார். அதோடு மட்டுமல்ல, கனோரி அப்படிங்கிற இடத்தில் அனைவரும் ஒன்று கூடுங்கள், இந்த போராட்டத்தை வெற்றி பெறச் செய்வதற்காக ஹரியானாவில் இருக்கக்கூடிய விவசாயிகளும் பஞ்சாபில் இருக்கக்கூடிய விவசாயிகளும் ஒன்று கூடி கனோரியில் வாருங்கள் என்று கூறி அழைப்பை விடுத்திருக்கிறார். 35 நாட்களுக்கு மேலாக உண்ணாவிரத போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. தற்போது நீர் அருந்தவும் கூட அவர் மறுத்துவிட்டார் என்பதை தெள்ளத் தெளிவாக அவருடன் இருக்கக்கூடிய நபர்கள் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். இருக்கக்கூடிய மிகப்பெரிய காவல் அதிகாரியான ஜஸ்கரன் சிங் அப்படிங்கிற நபர் கூறும் பொழுது, அவருடைய உடல்நிலை சரியாக இருந்தாலும் அவருக்கு உடனடியாக மருத்துவ உதவி வேண்டும் என்றும், ஆனால் அங்கே அவரை சூழ்ந்திருக்கக்கூடிய நபர்கள் வற்புறுத்தி மருத்துவ உதவியை வழங்கக்கூடாது என்று அதனை தடுத்திருக்கிறார்கள் என்றும், குறிப்பாக ஜெகதீஷ் சிங் எனக்கு எந்த மருத்துவ உதவியும் வேண்டாம் என்றும் சொல்லிக் கொண்டிருக்கிறார் என்றும் மிகப்பெரிய அளவில் அவர் வருத்தத்துடன் கூறியிருக்கிறார். ஒட்டுமொத்தமாக மக்கள் போராட்டம், விவசாயிகள் போராட்டம் ஒன்றிணைந்து மிகப்பெரிய போராட்டங்களாக இருக்கின்றன. இந்த போராட்டங்கள் அனைத்தும் அல்லது இந்த உண்ணாவிரத போராட்டம், சாகும் வரை உண்ணாவிரத போராட்டம் எதற்காக இருக்கிறார் என்றால், குறைந்தபட்ச ஆதரவு விலையை விவசாயிகளுக்கு கொடுத்து விடுங்கள், விவசாயிகளுக்கான பொதுவான ஊதிய தொகை, அவர்களுக்கான ஓய்வூதிய திட்டம், லக்கிம்பூர் கேரியில் நடந்த வன்முறையில் கைது செய்யப்பட்டவர்களை உடனடியாக விடுதலை செய்வது போன்ற நிகழ்வுகளை மிகப்பெரிய அளவில் கேள்வி கேட்டு அதனை உடனடியாக நடவடிக்கை எடுக்கும்படியும் செயல்முறைக்கு கொண்டு வரும்படியும் வற்புறுத்தியும் தான் இந்த போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. பஞ்சாப் எல்லையில் இருக்கட்டும், பாட்னா எல்லையில் இருக்கட்டும், மிகப்பெரிய அளவில் போலீசாரால் கொண்டு குவிக்கப்பட்டிருக்கிறது. இதன் மீது பஞ்சாபினுடைய எதிர்க்கட்சி தலைவர் கூறும் பொழுது, விவசாயிகளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்பட்டால் பகவன் மான் தான் இதில் அனைத்திற்கும் காரணமாக இருப்பார், அவர் பொறுப்பெடுத்து விவசாயிகளை பாதுகாக்க வேண்டியது அவருடைய கடமை என்றும் தற்போது கூறியிருக்கிறார்கள். ஜெகதீஷ் சிங் தல்லேவாலினுடைய இந்த போராட்டம் நாடு முழுவதுமாக, குறிப்பாக பஞ்சாப், ஹரியானா எல்லைகளில் மிகப்பெரிய அளவில் பரபரப்பையும் சலசலப்பையும் ஏற்படுத்தி இருக்கிறது. பல இடங்களில் போக்குவரத்தை மாற்றி அமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். பல ரயில்கள் நிறுத்தப்பட்டிருக்கின்றன. ஒட்டுமொத்தமாக பஞ்சாப் முழுவதுமாக பந்த் நடத்தப்பட்டிருக்கிறது. அனைத்து மக்களுக்கும் நன்றி தெரிவித்திருக்கிறார்கள். இந்த போராட்டத்திற்கு உறுதுணையாக உடன் இருந்த அனைத்து மக்களுக்கும் பாராட்டுகளை தெரிவித்திருக்கிறார்கள். 35 நாட்களுக்கு மேலாக உணவு உண்ணாமல் தற்போது நீர் கூட அருந்தாமல் இருக்கக்கூடிய ஜெகதீஷ் சிங் தல்லேவாலினுடைய உடல்நிலையை உடனடியாக பாதுகாக்கும்படியும் அதற்கு மருத்துவ உதவி நாடியும் உச்சநீதிமன்றம் தற்போது ஆணை பிறப்பித்திருக்கிறது. ஆனால் அவரை சுற்றி இருக்கக்கூடிய விவசாயிகள் கூறுவது என்னவென்றால், மிகப்பெரிய அளவில் அழுத்தம் செலுத்தி எந்த ஒரு மருத்துவ உதவியும் எங்களுக்கு தேவையில்லை, எங்களுக்கு எப்போது எங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுகிறீர்களோ அப்பொழுதுதான் மருத்துவ உதவிகளை பெற முடியும் என்று ஜெகஜீத் சிங் தல்லேவாலே கூறியிருப்பது மிகப்பெரிய அளவில் பேச்சுவார்த்தைக்கு முன்னதாக கூறக்கூடிய விஷயங்களாக பார்க்கப்படுகிறது. என்னவாக இருந்தாலும் இதற்கு ஒரு குழு அமைத்து கிசான் மோர்ச்சா குழுவினரும் சரி, ஜெகஜீத் சிங் தல்லேவாலினுடைய விவசாயிகளுடைய குழுவும் சரி, ஒட்டுமொத்தமாக உட்கார்ந்து பேசி உடனடியாக இதனை அமலுக்கு கொண்டு வருமாறு அனைத்து விவசாயிகளும் கேட்டுக்கொள்கிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம் போராட்டம் எத்தனை காலம் நீடிக்கப் போகிறது. ஜெகஜீத் சிங் தல்லேவாலுடைய உடல்நிலையுடைய நிலை என்ன, அவருடைய உடல்நிலை காரணம் காட்டியாவது அல்லது அவருடைய போராட்டத்தினுடைய முடிவாவது இந்த குறைந்தபட்ச ஆதரவு விலை விவசாயிகளுக்கு கொடுக்கிறார்களா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். மற்ற பதிவுகளில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.